வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பாரதிதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது group 4 New Syllabusல பார்த்தீங்கன்னா unit 7ல் ஒரு 20 கவிஞர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்கள தான் நம்ம ஒவ்வொருத்தராக கண்டினியூஸாக வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து 13வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 12 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த 20 கவிஞர்களை பற்றியுமே கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துட்ருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம். இவரை பற்றி தான் வந்துட்டு நமக்கு ஸ்கூல் புக்கில் கண்டென்ட் நிறைய இருக்குது. இப்போ இது வரைக்கும் நம்ம கவிஞர்கள்லாம் பார்த்துருப்போம். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஒரு 1 2 புக்ஸில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. இல்லை ஓல்டு புக்கில் இருக்கிறத சேர்த்து ஒரு 2-3 புக்ஸில் இருந்து ஒரு 2-3 புக்கில் வந்து ஒரு 2-3 தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை பற்றி நிறைய இருக்குது. ஸோ பார்க்கலாம் வாங்க. நமது தாய்மொழியாகிய தமிழை Tamil இலக்கியங்கள் போற்றுகின்றன. Tamil வழக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. அப்போ உங்களுக்கு இப்படி கொடுத்து கேட்கலாம், தற்கால இலக்கிய மரபாக மாறிவிட்டது எது அப்படின்னு கொடுத்துட்டு Tamil வணக்கம் இது மாதிரி இன்னும் உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸில் கொடுக்கலாம். அப்போ நமக்கு வந்து தெரியணும். அப்போ படிக்கிறப்ப அந்த அளவுக்கு தெளிவாக படிச்சுக்கோங்க. Tamil வழக்கம் வந்து தற்காலிக இலக்கிய மரபாகவே மாறிவிட்டது. Tamil வாழ்த்து அந்த மாதிரி Tamil மரபு அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கொடுத்து கேட்கலாம். அப்போ Tamil வணக்கம் தான் தற்கால இலக்கிய மரபாக வந்து மாறியிருக்கு. பாரதிதாசன் வந்து தமிழை வந்து பலவாறாக போற்றுறாரு. அதே மாதிரி குழந்தைங்களை கொஞ்சிற மாதிரி கண்ணே மணியே அப்படிங்கிற மாதிரி தமிழை வந்து அவர் வந்து கொஞ்சுறதா இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த Tamil எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், அந்த இன்ப Tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப Tamil எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப Tamil நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப Tamil எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். Tamil எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப Tamil எங்கள் கவிதை வைரத்தின் வாள். இதற்கான பொருள் பார்க்கலாம். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படின்னு அர்த்தம். சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. இப்போ உங்களுக்கு எதிர்ச்சொல்லுமே இதிலிருந்தே கேட்கலாம். இப்போ அசதி அப்படின்னு கொடுத்துட்டு இதற்கான எதிர்ச்சொல் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? உற்சாகம். ஸோ நமக்கு ஸ்கூல் புக்கில் தனியாலாம் வந்துட்டு எதிர்ச்சொல் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரேர், 1-2 இடத்துல தான் இருக்குது. ஸோ இது மாதிரி சொல்லும் பொருளும்ல இருந்து தான் உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இந்த சொல்லும் பொருளும் பார்ட்டை வந்துட்டு தனியாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. இதை படிச்சிங்கன்னா எதிர்ச்சொல்லும் இதுலேருந்து தான் மேக்ஸிமம் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது.
பாடலின் பொருள் பார்க்கலாம். தமிழுக்கு வந்து அமுதென்று பெயர், இன்பம் தரும் அந்த Tamil எங்கள் உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழுக்கு நிலவென்று பெயர். இன்ப Tamil வந்து சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. அதே மாதிரி தமிழுக்கு மனம் என்று பெயர், அது வந்து வாழ்வுக்காக உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து Tamil எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது, நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி Tamil அப்படின்னு சொல்லியிருக்காரு. Tamil எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது, இன்ப Tamil எங்கள் சோர்வை நீக்கி ஒளிர செய்யும் தேன் போன்றது. Tamil எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. Tamil எங்கள் கவிதைக்கு வைரம் உறுதிமிக்க வாள் ஆகும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து பின்னாடி பொருத்துகளில் கேட்பாங்க, நம்ம பார்க்கலாம். அதில் இளமைக்கு பால், அறிவுக்கு வந்து தோல். பாரதிதாசன் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். அவர் வந்துட்டு பாரதியார் மேல் இருந்த பற்றின் காரணமாக அவரோட பேரை வந்துட்டு கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற அவரோட பேரை வந்துட்டு பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாரு. இவரோட கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்கள் தான் வந்து பாடுபொருளாக இருக்கும். அப்போ எது எது பாடுபொருளாக இருக்கும் அப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இதெல்லாம் தான் வந்துட்டு பாரதிதாசன் அவர்களோட கவிதைகளில் பாடுபொருளாக இருக்கும். இவர் புரட்சி கவி, பாவேந்தர் அப்படின்லாம் சிறப்பிக்கப்படுறாரு நமக்கு தெரியும். இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த பாடல் வந்துட்டு பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து Tamil அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற பாடல் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த வரிகள் பாருங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இந்த வரிகள் யார் எழுதுனது அப்படின்னா காசி ஆனந்தன். ஸோ இந்த வரிகளை நல்லா படிச்சுட்டு இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதாவது கனெக்ட் பண்ணி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இந்த வரிகள் வந்து காசி ஆனந்தன் அவர்களோடது. அடுத்து ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று அப்படிங்கிறத சேர்த்தெழுதுனா எப்படி எழுதலாம்? நிலவென்று அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அடுத்து Tamil கூட்டல் எங்கள், இதை சேர்த்து எழுதணும்னா Tamil எங்கள் அப்படின்னு எழுதலாம். அமுதென்று அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம்? அமுது கூட்டல் என்று. செம்பயிர் அப்படிங்கிற சொல்லை எப்படி பிரித்து எழுதலாம்? செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு பிரித்து எழுதலாம் இல்லையா?
அடுத்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இப்போ நீங்கள் அதில் இந்த பொறுத்துக்கு நீங்கள் அங்கேருந்து பாருங்கள், நான் உங்களுக்கு இப்போ ஆன்சர் சொல்கிறேன். விளைவுக்கு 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 வந்து நீர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதில் விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல் அப்படின்னு வந்து அதில் சொல்லியிருப்பார். இப்போ நம்ம இதை பார்த்துட்டனால உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு தடவை இதில் போயிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம பாடல் படிச்சிட்டோம், அதுக்கான பொருளும் படிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து கொஷின் வர்றப்ப நீங்களே இதில் பாருங்கள், உங்களுக்கு அப்போ மறக்காது. என்ன சொல்லியிருக்காரு? விளைவுக்கு நீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து புலவருக்கு வேல். அடுத்து வேற என்ன கேட்டிருந்தாங்க? இளமைக்கு பால். ஸோ இதில் போய் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. அப்போ இளமைக்கு பால், புலவருக்கு வேல், விளைவுக்கு நீர், அடுத்து அறிவுக்கு தோல். இதெல்லாம் தான் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ நீங்களே வந்து ஒரு தடவை இந்த பாடலில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கும். அதான் அங்கே வந்திருக்கு இல்லையா? விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அடுத்தது பார்க்கலாம். இன்பத்தமிழ் கல்வி. பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்கு தாளையும் எழுதுகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருட்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழரின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றினை கவிதையாக படைத்தார். அவர் எதை வந்து கவிதையாக படைச்சிருக்காரு? தமிழரோட இன்னல் தீர்க்கும் வழியை வந்துட்டு கவிதையாக படைச்சிருக்காரு. அந்த பாடல் தான் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசுந்தோகை மயில் வரும் அன்னம் வரும் மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும் வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை இவற்றிடையே. இன்னலிலே Tamil நாட்டிலேயுள்ள என் Tamil மக்கள் துயருற்றிருந்தனர்.
அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகி வீரம் வரும் அப்படின்னு வந்து எழுதியிருக்காரு. இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். எத்தனிக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு அர்த்தம். வெற்பு அப்படின்னா மலை, கழனினா வயல், நிகர்னா சமம், பருதி அப்படின்னா கதிரவன், அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு, கார்முகில்னா மலை மேகம், துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார். இந்த பாடலுக்கான பொருள் நமக்கு படிக்கிறப்பே புரிஞ்சுது. இருந்தாலும் இந்த பொருளை ஒரு தடவை வாசிச்சுக்கலாம். ஏன்னா பாரதிதாசன் எதை வந்து எப்படி சொல்லியிருக்காரு, இப்போ வந்து பெண்களை எதற்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு நமக்கு கொஷின் கேட்கலாம். அப்போ நம்ம பொருளையும் ஒரு தடவை படிச்சுக்கணும். கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றது. அப்ப அவர் கவிதை எழுத ஏடு எடுத்தப்ப என்ன இருந்ததா சொல்றாரு? என்னை கவிதை எழுதுக அப்படின்னு வானம் சொன்னதா சொல்றாரு. அடுத்து நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை வந்து கவி ஓவியமா தீட்டுக அப்படின்னு வந்து வானோடையும் தாமரை மலர்களும் சொன்னதா சொல்றாரு. அடுத்து காடு வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றன. ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாய் எழுதுக அப்படிங்கிறாங்க. அன்பினை கவிதையாய் எழுதுகன்னு யார் சொன்னது அப்படின்னா ஆடும் மயில் போன்ற பெண்கள் சொன்னதா வந்துட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு இப்படி கொஷின் கேட்கலாம், அன்பினை கவிதையாக எழுதுக அப்படின்னு யார் சொன்னதா பாரதிதாசன் சொல்றாரு அப்படின்னா ஆடும் மயில் போன்ற பெண்கள் சொன்னதா சொல்றாரு. சோலையில் குளிர்ந்த தென்றல் வந்து பசுமையான தோகையுடைய மயில் வந்தது. அன்னம் வந்தது, மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேல் ஏந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களில் அழகினை எழுதுங்கள் என்றனர். இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெரும் திரளாக வந்துட்டு அவரை வந்து கவிதை எழுத சொன்னதா சொல்றாரு. அப்ப மலை போன்ற அவங்களோட தோள்களை கவிதையா, தோள்களோட அழகை கவிதையா எழுதுங்க அப்படின்னு யார் சொன்னது? வேல் ஏந்திய வீரர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனதில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் வந்து கலந்து விட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத் Tamil கல்வியை கற்றவர்கள் என்னும் நிலை பெற வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிவிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் அப்படின்னு வந்து பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு இந்த இயற்கை அழகுல இருக்க, இந்த இயற்கையில் இருக்க எல்லாமே வந்து என்னை கவிதை எழுத தூண்டுது. அப்படி இருந்தாலும் அவருக்கு எதை பார்த்து வருத்தமாக இருக்குது அப்படின்னா Tamil மக்கள் வந்து அறியாமையில் இருக்கிறத பார்த்து அவருக்கு வருத்தமாக இருக்கான்.
ஸோ எல்லாருமே இந்த இன்பத்தமிழ் கல்வியை எல்லாருமே வந்து கல்வி பெற்ற நிலையை அடைஞ்சிட்டா இந்த வாழ்வில் துன்பங்கள்லாம் நீங்கிடும், தூய்மை உண்டாகி வீரமும் வரும் அப்படின்னு வந்து பாரதிதாசன் இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்துட்டு ஒரு கவிஞர், இதழாளர், Tamil ஆசிரியர் அப்படிங்கிற பன்முகத்தன்மை கொண்டவர். இவரோட நூல்கள் பாருங்க, நமக்கு தெரிஞ்சது தான். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இவர் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். இந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து Tamil பேரு அப்படிங்கிற தலைப்புல இருந்து நமக்கு பாடலாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுமே வந்துட்டு பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து தான் தமிழ்ங்கிற தலைப்புலேருந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தா Tamil பேரு அப்படிங்கிற தலைப்புலேருந்து அதே இதுலேருந்து தான் நமக்கு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்காக இவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஆண்டு வந்துட்டு 1969 வாங்கியிருப்பார். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம பார்த்தோம் இல்லையா, சேரமான் காதலி அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது யார் வாங்கினது, எந்த வருஷம் வாங்கினாங்க அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி அதை வீடியோவில் பார்த்துருக்கோம், இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸில். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். பின் வருபவற்றுள் மலையை குறிக்கும் சொல் வெற்பு அப்படிங்கிறது தான் மலையை குறிக்கும் சொல். அடுத்து ஏடெடுத்தேன், இதை பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதணும்? ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், இதை எப்படி எழுதலாம்? துயின்று கூட்டல் இருந்தார் அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அடுத்து என்று கூட்டல் உரைக்கும், இதை எப்படி எழுதலாம்? என்றுரைக்கும் அப்படின்னு வந்து எழுதலாம். இந்த பொறுத்துக்க பாருங்க. கழனி அப்படின்னா வயல், நிகர்னா சமம், பருதி அப்படின்னா கதிரவன், முகில்னா மேகம். அடுத்து குடும்ப விளக்கு. புதுமை கருத்துக்களை இயம்பும் வகையில் 20ஆம் நூற்றாண்டில் எழுந்தவை மறுமலர்ச்சி இலக்கியங்கள். அப்போ மறுமலர்ச்சி இலக்கியங்களோட காலம் எது? 20ஆம் நூற்றாண்டு. இயற்கையை போற்றுதல், தமிழுணர்ச்சி ஊட்டுதல், பகுத்தறிவு பரப்புதல், பொது உடைமை பேசுதல், விடுதலைக்கு தூண்டுதல், பெண் கல்வி பெறுதல் போன்ற பாடுபொருட்களில் தோன்றிய பல்வேறு இலக்கியங்களுள் குறிப்பிடத்தக்க ஒன்று பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு. அப்போ மறுமலர்ச்சி இலக்கியங்களோட காலம் 20ஆம் நூற்றாண்டு. அதில் எதை எதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இயற்கையை போற்றுறது, தமிழுணர்ச்சி ஊட்டுறது, பகுத்தறிவு பரப்புதல், பொது உடைமை பேசுதல், விடுதலைக்கு தூண்டுதல், பெண் கல்வி பெறுதல், இதெல்லாம் வந்து பாடுபொருளாக வைத்து இந்த மறுமலர்ச்சி இலக்கியங்கள் வந்திருக்கு. அடுத்து கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்த நிலத்தில் புல்கள் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை.
கல்வியை உடைய பெண்கள் திரிந்த கழனி அங்கே நல் அறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோதான். இதில் பார்த்தீங்கன்னா களர் நிலம் அப்படின்னா பண்படாத நிலம், நவிழல்னா சொல்லல். இதில் பார்த்தீங்கன்னா கல்வி இல்லாத பெண்கள் வந்துட்டு களர் நிலம் போல ஒரு பயன்படாத ஒரு நிலத்துக்கு சமமானவங்க. அங்கே வந்து தேவைப்படாத புல் புதர் அதுதான் விளையலாமே தவிர நல்ல புதல்வர்கள் வந்து உருவாக்க முடியாது. அதே இது கல்வி பெற்ற பெண்கள் வந்துட்டு திருந்திய கழனி, அதாவது விளைச்சல் கொடுக்குற ஒரு நல்ல ஒரு நன்செய் நிலம் மாதிரி அவங்க அங்கே வந்து நல்ல அறிவுடைய மக்கள் வந்து உருவாகணும். இதை வந்து நான் சொல்லி தான் தெரியணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அப்போ கல்வி இல்லாத பெண்களை எது கூட ஒப்பிடுறாரு? கலர் நிலத்து கூட ஒப்பிடுறாரு. கல்வி உள்ள பெண்களை திருந்திய கழனி கூட ஒப்பிடுறாரு. அடுத்து வானூர்தி செலுத்துதல், வைய மாக்கடல் முழுதும் அளத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது அன்றோ. அதாவது வானூர்தி செலுத்துறதுலேருந்து இந்த கடல் முழுக்க உலகம் முழுக்க அளக்கிறது வரைக்கும் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவு தான், சமமானவங்க தான். ஆனால் இந்த காலத்தில் ஆண்கள் வந்து ஒரு என்னதான் இருந்தாலும் நம்ம சமுதாயத்தை வந்து அப்படியே தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ எவ்வளவோ காலம் மாறினாலும் இன்னும் சில வீடுகள்லையும் இன்னும் சில இடங்கள்லையும் வந்துட்டு ஆண்கள் தான் வலிமையானவர்களாகவும் பெண்கள் வந்துட்டு வந்து வெளியவே அனுப்பாமல் கூட இன்னும் வச்சிட்ருக்காங்க. அதை தான் வந்து சொல்கிறாரு. அதனால தான் பெண்களுக்கு இன்னும் சில ஆண்கள்லாம் அப்படி இருக்கனால தான் பெண்களுக்கு வந்து விடுதலை போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வையம்னா உலகம், மாக்கடல்னா பெரிய கடல். இந்நாளில் பெண்களுக்கு எல்லாம் ஏற்பட்ட பணியை நன்கு பொன்னே போல் ஒரு கையாலும் விடுதலை பூணும் செய்கை இன்னொரு மலர்கையாலும் இயற்றுக. கல்வியில்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னால் என்றுரைப்பேன். அதாவது இந்த காலத்தில் வந்துட்டு வேலை செய்கிறது, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய்கிறது வந்துட்டு பெண்களோட வேலை தான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உருவாயிருச்சு. பெண் வந்துட்டு ஒரு மின்னல் போல் ஒளிரும் இயல்புடையவள். ஆனால் இப்போ வந்து கல்வி அறிவு இல்லாத பெண்களை என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக பெண்கள் வந்துட்டு ஒரு மின்னல் மாதிரி ஒளிர்ற இயல்புடையவள், ஆனால் கல்வி இல்லாத பெண்கள் வந்து ஒளிர மாட்டாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கான சொல்லும் பொருளும் பாருங்க. இயற்றுகன்னா செய்க, மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை, மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். இந்த டிஃப்ரென்ஸ் பாருங்க. வெறும் இந்த இல்லுக்கும் இல்லும் லையும் தான் மாறி இருக்கு. மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை அப்படின்னு அர்த்தம். மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள் அப்படின்னு அர்த்தம்.
சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆம் என்று கூறல் சரியில்லை. ஆடவர்கள் நமக்கும் அப்பணிகள் ஏற்கும் என்றெனும் நன்னாள் காண்போம். சமைப்பது தாழ்வா இன்பம் சமைக்கின்றனர் சமையல் செய்வோர். அதாவது இந்த பணியெலாம் வந்து பெண்களுக்கு தான், சமைப்பது வீட்டு வேலை செய்கிறது இதெல்லாம் சலிப்பில்லாமல் வந்து பெண்கள் தான் செய்கிறதுக்கு உரியவங்க அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு சரியான விஷயம் இல்லை. அது ஆண்களுக்கும் உரிய விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், இது வந்து ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலை வரணும் அப்படிங்கிறாரு. எப்போ சொல்லியிருக்காரு இதெல்லாம்? அந்த 19ஆம் நூற்றாண்டுலேயே வந்து சொல்லியிருக்காரு. அந்த நாள் வரணும். சமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு தாழ்வான விஷயமா? அப்படி கிடையாது. சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கு மேலாக இன்பத்தையும் படைக்கின்றார். அப்போ உங்களுக்கு கொஷின் கேட்கலாம், பாரதிதாசன் வந்து சமைப்பவர் வந்துட்டு எதை படைக்கின்றார் அப்படின்னு வந்து கேட்கலாம். எதை படைக்கின்றார்னு பாரதிதாசன் சொல்றாரு, இன்பத்தையும் படைக்கின்றார் அப்படின்னு வந்து அவர் வந்து அவரோட பாடல்ல வந்து சொல்லியிருக்காரு. இதில் தணல் அப்படின்னா நெருப்பு அப்படின்னு அர்த்தம். தாளினா சமைக்கும் கலன். சாரி, நம்ம வந்து நாலாவது பாடல் தானே பார்த்தோம், நாலாவது பாடலுக்கு சொல்லும் பொருளும் இல்லை. அடுத்து உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ, வாழ்வு பணத்தினால் அன்று வில்வாள் படையினால் காண்பதன்று, தணலினை அடுப்பிலிட்டு தாளியில் சுவையை இட்டே அணிந்திருத்திட்டார் உள்ளத்து அன்பிட்ட உணவால் வாழ்வோம். தணல் அப்படின்னா நெருப்பு, தாளினா சமைக்கும் கலன், அணித்து அப்படின்னா அருகில். இந்த அணித்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அணித்து அப்படின்னா அருகில்னு அர்த்தம். கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது சில இதெல்லாம் நம்ம படித்தாலே நமக்கு பொருள் தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா தணல் அப்படிங்கிறது நெருப்புங்கிறது நமக்கே தெரியும். ஆனால் இப்படி கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தனியாக நோட் பண்ணி படிங்க. அணித்து அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். உணவை சமைத்து தருவது என்பது உயிரை உருவாக்குவது போன்றதாகும். வாழ்க்கை என்பது பொருட்செல்வத்தாலோ வீரத்தாலோ அமைவதன்று. அடுப்பில் நெருப்பு மூட்டி சமைக்கும் களத்தில் சுவையை இட்டு அருகிலிருந்து உள்ளத்து அன்போடு உணவு பரிமாறுதலில் தான் வாழ்வு நலம் பெறுது அப்படிங்கிறாங்க. சமைக்கிறது வெறும் அடுப்பில் ஏற்றி சமைக்கிறது மட்டும் கிடையாது, அதை வந்து அன்போடு பரிமாறுதலையும் தான் வந்து அந்த அந்த சமையலும் அந்த சமையலோட சுவையும் முழுமை பெறுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்க ஒணா கடமை என்றும் சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மாருக்கே தக்கது என்றும் Tamil திருநாடு தன்னில் இருக்குமோர் சட்டம் தன்னை இமைப்போதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். இதுதான் சமைக்கிறது பெண்களுக்கு தான் வேலை, அது அவங்களுக்கு சமைக்கிறது அதுதான் அவங்களுக்கான வேலையே அப்படின்னு நினைக்கிறத விஷயம் வந்து மாறணும் அப்படின்னா பெண்கள் எல்லாரும் படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பாரதிதாசன் சொல்றாரு. தவிர்க்க ஒணானா தவிர்க்க இயலாத, யாண்டும்னா எப்பொழுதும்.
இந்த பொருளில் இந்த டார்க் பிங்க்கில் கொடுத்துருக்காங்கல்ல, அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ நான் பொருளோடையே சொல்லிட்டேன், அந்த டார்க் பிங்க்கில் இருக்கிற ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கதை பார்த்துக்கோங்க. அடுத்து மாக்கடல்னா உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் எப்படி வரும்னு ஆல்ரெடி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சால, தவ, நனி, உரி, மா இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் முன்னாடி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொல் தொடர் அப்படின்னு அர்த்தம். ஆக்கல் அப்படின்னா தொழிற்பெயர். ஆக்கல், செய்தல், நடத்தல் இதெல்லாம் வந்துட்டு தொழிற்பெயர், அதாவது விகுதி பெற்ற தொழிற்பெயர். பொன்னே போல் அப்படின்னா உவம உருபு. மலர்கை அப்படிங்கிறது உவமை தொகை. இதில் மலர்கை அப்படிங்கிறது உவமை தொகை. இதில் உவமை தொகைக்கும் உருவகத்தும் தான் உங்களுக்கு வந்து எப்போதுமே குழப்பம் வரும். இதில் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மலர்கை அப்படிங்கிறது உவமை தொகைன்னு உவமை தொகை இல்லையா? இதை பார்த்தீங்கன்னா மலருங்கிறது ஒரு உவமைப்படுத்தி சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து நம்ம டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம உங்களோட ஷார்ட்கட்காக சொல்கிறேன். இப்போ கை அப்படிங்கிறது இப்போ நம்ம உடம்புல உள்ள ஒரு பொருள். அப்போ அது வந்து ஒரிஜினல்னு வச்சுக்கோங்க. நம்ம உடம்புல இருக்கிறதோ உள்ள ஒரு அது வழக்கத்தில் நம்ம வாழ்வில் இருக்க ஒரு பொருள். ஸோ அந்த கை அப்படிங்கிறது ஒரிஜினல், இந்த மலர் அப்படிங்கிறது தான் டூப்ளிகேட். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது மலர் போன்ற கை, அதுதானே அங்கே அர்த்தம். அப்போ அந்த கை தானே, அந்த கை தானே ஒரிஜினல். அப்போ ஸோ அதை நம்ம ஒரிஜினல்னு வச்சுக்கிறோம். இப்படி வர்றப்ப நம்ம இதை பிரித்து பார்க்குறப்ப DO அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து உவமை தொகை. அதே இது இப்போ வந்து கை மலர்னு கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், கை மலர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கை அப்படிங்கிறது ஒரிஜினலாக, மலர் அப்படிங்கிறது டூப்ளிகேட்டாக. ஸோ இது என்னது? உருவகம். உருவம் ஓடிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஓடின்னு வந்துச்சுன்னா உருவகம், உருவம் ஓடிரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஓடின்னு வந்தால் உருவகம். அதே இது DO அப்படின்னு வந்துச்சுன்னா உவமை தொகை. நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், முகமதி, முகமதின்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ முகமதி இதை பிரிச்சிங்கன்னா முகம் அப்படிங்கிறது தானே ஒரிஜினல். மதினா எதை சொல்கிறாங்க? நிலவை சொல்கிறாங்க. ஸோ முகமதி, நிலவு போன்ற முகம், அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இது ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட். அப்போ உருவம் ஓடிரும். ஸோ இது வந்து உருவகம். ஓகேவா? அதே இது மதிமுகம்னு கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. மதிமுகம் அப்படின்னா இந்த மதி நிலவு தான், இது என்னது? டூப்ளிகேட்டு. முகம்ங்கிறது ஒரிஜினல். அப்போ டிஓன்னு வந்துச்சுன்னா இது என்னது? உவமை தொகை. அவ்வளோதான். இந்த உருவம் ஓடிரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுத்துருக்கதை பிரித்து பாருங்க, அவ்வளோதான்.
அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்து வில்வாள். உம்மை தொகைனா என்னென்னா முள் மலர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம எப்படி எழுதலாம்? முள்ளும் மலரும்னு சொல்லலாம் இல்லையா? அந்த தொகை வந்து வந்து மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா, அதனால வந்துட்டு அது உம்மை தொகை. முள்ளும் மலரும், வில்லும் வாளும். ஸோ அது மறைஞ்சு வந்திருக்கிறதுனால அது வந்து உம்மை தொகை. அடுத்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க ஒணா, இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நெடில்ல முடியும். தவிர்க்க ஒணா, தாவா, அந்த மாதிரியெல்லாம் முடிகிறது வந்துட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க. விளைவது, இதை பிரிச்சு எழுதணும்னா விலை கூட்டல் இவ் கூட்டல் ஆ கூட்டல் து. இதில் விலை அப்படிங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆங்கிறது சாரியை, தூ அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. அடுத்து சமைக்கின்றார், சமை வந்து பகுதி, இக்கு வந்து சந்தி, கின்று அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை, ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து குடும்ப விளக்கு குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை காட்டுகிறது. குடும்பம் தொடங்கி உலகினை பேணுதல் வரை தன் பணிகளை சிறப்பாக செய்யும் பெண்களுக்கு கல்வி முதன்மையானதும் இன்றியமையாததும் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இந்த குடும்ப விளக்கு அப்படிங்கிற நூல் வந்து எடுத்து சொல்லியிருக்கு. இந்த நூல் வந்துட்டு 5 பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ரெண்டாம் பகுதியில் இருக்க விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற கவிதை தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த குடும்ப விளக்கு அப்படிங்கிற நூல் வந்து எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? 5 பகுதிகளாக பகுக்கப்பட்டிருக்கு. பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அவர் எழுதின நூல்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, Tamil இயக்கம். பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. எப்போ வாங்கினாருன்னு சொன்னேன், 1969 வாங்கியிருப்பார். அடுத்து பாருங்க, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான சிம்பிளான நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்குறப்ப கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொல்கிறது பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்னு சொன்னது வந்து கவிமணி. இங்கே பார்த்தீங்கன்னா மங்கையராய் மா தான் அதிகப்படியாக இங்கே வரும். மங்கையராய் மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஸோ மா அதிகமாக வருதா கவிமணி, இதுலேயும் மா வரும். ஸோ இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு திட்டுற மாதிரி சொன்னது யார் அப்படின்னா பாவேந்தர் சொல்லியிருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இசையமுது, மலையே மலையே வா வா, நல்ல வானே புயலே வா வா, இவ்வையமுதே வா வா, தகர பந்தல் தனத்தனவென்ன தாழும் கூரை சலசலவென்ன.
நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென ஏரி குளங்கள் வழியும்படி நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஒட்டி பொன்னேர் பூட்டவும். இதில் பாருங்க, வானப்புனல் அப்படின்னா மழைநீர், வானப்புனல் அப்படிங்கிறது மழைநீர். வையத்து அமுது அப்படின்னா உலகின் அமுதம், வையம்னா உலகம், தகர பந்தல்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடினா மகரந்த பொடி, தழைனா செடி, தழையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம், அப்படி இல்லைன்னா குறையாத வெப்பம் அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் அப்படின்னா குறையவும். இது பாருங்க, இது வித்தியாசமாக இருக்குது. தழைக்கவும் அப்படின்னா நம்ம தலை தூங்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், தழைக்கவும் அப்படின்னா குறையவும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வானப்புனல் அப்படிங்கிறது மழை நீர், வையத்து அமுதம்னா உலகின் அமுதம். அதே மாதிரி தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம், தழைக்கவும் அப்படிங்கிறது குறையவும். அடுத்து இவரை பற்றி நம்ம வந்து பாரதிதாசனோட பற்றி ஏற்கனவே பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் இங்கே இருக்குது. இவரோட காலம் மட்டும் பார்த்துக்கோங்க. 1891லேருந்து 1964 வரைக்கும் இவரோட காலம். இவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே மாதம்தான், அதாவது ஏப்ரல் 29, ஏப்ரல் 29 பிறந்திருக்காரு. ஒரு 8 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார், 21ல் இறந்துட்டார். ஸோ அவரோட காலம் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. 1891லேருந்து 1964 வரைக்கும். பிறந்தது ஏப்ரல் 29, இறந்தது ஏப்ரல் 21.